உடனே மனது ஏற்காது ஆனால் உண்மை இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் நம்ம யாருமே இன்னும் பல ஆண்டுகள் உயிரோடி இருக்கப் போவதில்லை போகும்போது எதையும் எடுத்துக்கொண்டு போகப் போவதில்லை ஆகவே சிக்கனமாக இருக்காதீர்கள் செலவு செய்ய வேண்டியவிற்கு செலவு செய்யுங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நேரத்தில் மகிழ்ச்சியாக இருங்கள் உங்களால் முடிந்த தான தர்மங்களை யோசிக்காமல் செய்யுங்கள் எதற்கும் கவலைப்படாதீர்கள் நீங்கள் கவலைப்படுவதனால் எதையும் நிறுத்த முடியுமா வருவது வந்தே தீரும் நாம் இறந்த பிறகு நமது உடமைகளுக்கு என்ன ஆகுமோ என்று கவலைப்படாதீர்கள் அந்த நிலையில் மற்றவர்களுடைய பாராட்டுகளே அல்லது விமர்சனங்களோ உங்களுக்கு தெரியப்போவதில்லை போவதில்லை நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்தவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையோடு சேர்ந்து முடிவுக்கு வந்துவிடும் உங்களை கேட்காமலே அவைகள் முடிக்கப்பட்டுவிடும் உங்களின் குழந்தைகள் பற்றி கவலைப்படாதீர்கள் அவர்களின் வாழ்க்கை அவர்களுக்கு விதித்த விதிப்படிதான் அமையும் அதில் நீங்கள் எந்த மாற்றத்தையும் செய்வதற்கு வழியில்லை சம்பாதிக்கிறேன் என்று பணத்தை தேடி அலையாதீர்கள் பங்கு சந்தைகள் பக்கம் தலை வைத்து படுக்காதீர்கள் பணத்தை விட உங்களின் ஆரோக்கியம் முக்கியம் பணம் ஆரோக்கியத்தை தராது ஆயிரம் ஏக்கர் விளைநிலம் இருந்தாலும் நாலொன்றுக்கு அரை கிலோ அரிசிக்கு மேல் உங்களால் உண்ண முடியாது அரண்மனையே என்றாலும் கண்ணை மூடி நிம்மதியாக தூங்க எட்டுக்கு எட்டு இடமே போதும் ஆகவே ஓரளவு இருந்தால் இருப்பது போதும் என்று நிம்மதியாக இருங்கள் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் பிரச்சனைகள் இருக்கும் பிரச்சனைகள் இல்லாத மனிதனை காட்டுங்கள் பார்க்கலாம் ஆகவே உங்களை யாருடனும் ஒப்பிட்டு பார்க்காதீர்கள் பணம் புகழ் சமூக அந்தஸ்து என்று மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாதீர்கள் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளுடனும் இருந்து மற்றவர்களுக்கு உதாரணமாக திகழுங்கள் யாரும் மாற்ற மாட்டார்கள் யாரும் யாரையும் மாற்ற முயற்சி செய்யாதீர்கள் அதனால் உங்களின் நீர ஆரோக்கியம்தான் கெடும் நீங்கள் உங்களுக்கென சூழ்நிலையை உருவாக்கி அதன் மூலம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்கள் கடைசியில் கிடைப்பது இதுதான் இந்த உண்மை உங்களுக்கு புரிந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் எங்களோட சேனலுக்கும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் பொன்னான ஆதரவை தருங்கள் நன்றி வணக்கம்